Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையில் நாம் இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறப்ப இது கூடவே நம்ம ஒரு சைட் டிஷ்ஷாக கொடுத்து விடலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டை தாங்க தேவைப்படும். உங்கள் வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் முட்டையை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எதுக்கு பாருங்கள், நான் ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு தோசை தவா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்ல மீடியமான அளவில் வந்து நமக்கு தீ இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் ஒரு முட்டையை வந்து உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே டைரெக்டாக தவாவில் ஊற்றி எடுத்து உடைக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கப்பில் உடச்சி விட்டு ஊற்றி விடலாங்க. நமக்கு அந்த மஞ்சள் கரு வந்து உடையாமல் இருக்கணும். இப்போ அது கூடவே பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அப்படி தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே போல் இருக்கிற முட்டையும் நம்ம ஒவ்வொரு பீஸாக ஊற்றி எடுத்து பாயில் பண்ணி ஒரு தட்டில் நாம் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்னது போல் ஒவ்வொரு முட்டையும் நம்ம உடச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் நாலு பீஸும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ போல் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நாலு முட்டையும் நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பாருங்கள், ஒரு பத்து பல் பூண்டு நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே பழுத்த மிளகாய் ஒரு நாலு பீஸ் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ், ஒரு அரை ஸ்பூன் சோயா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே சுவைக்காக ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒயிட் பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு மூணு ஸ்பூன் வந்து தண்ணி இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் முட்டையை வந்து பாயில் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து இதில் ஒவ்வொரு பீஸாக நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா படுற மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் அப்படியே இட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா மசாலா வந்து ரெண்டு பக்கம் நல்லா படுற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, எல்லோரும் சாப்பிட்லாங்க. நான் சொன்ன சொல்ல சாம்பார் சாதத்துக்கு ரச சாதத்துக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு பிடிச்சி தொட்டு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பாருங்கள், இப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டாச்சு. மசாலா ஃபுல்லாக எல்லாமே படுற மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் சாம்பார் சாதத்தில் தொட்டு சாப்பிட்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம A T N Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.